சும்மா இருங்கடா, சும்மா இருங்கடா, சும்மா இருங்க. வாங்க பொசிஷனுக்கு வாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா thanush tech ஒன்ற சேனல் தொடங்கியிருக்கிறோம். அதாவது குறிப்பாக டெக் சேனல் வந்து அதில் பார்த்தீங்கன்னா
Happy birthday dear Maran.
முதலாவது வயது வந்து மனுஷன் வயதில் ஒரு 15 வயதுக்கு ஈக்குவல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் இந்த ரெண்டாவது வயது வந்து மனுஷன் 9 வயதுக்கு ஈக்குவல்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு இன்றைக்கு பிறந்த நாள், எல்லாரும் என்ன விஷ் பண்ணி விடுங்கன்னு கேளுங்க. கம் கம் டே nikki nikki தூக்கிட்டு வருவான் பாருங்க. அது பாருங்க, பூனையை போட்டு ஐயோ அது படுத்துற பாடு, அது சிவனேன்னு வந்து வச்சுட்டு இருப்பார். கொண்டு வரேன். இங்கே பாருங்க, வீடியோ எடுக்கிறான்னு தெரிஞ்ச உடனே வலிக்கிட்டாங்க எல்லாரும். அடுத்தது நிக்கியும் வருவார் கொஞ்சம் இதில். ஓ மாறன் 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 மாறன், சும்மா இருங்கடா, சும்மா இருங்கடா, சும்மா இருங்க. வாங்க பொசிஷனுக்கு வாங்க. எங்கே போனாலும் வீடியோ, குறிப்பாக வீடியோ எடுக்கிறேன்டா வந்து நின்றுடுவினாம். இன்றைக்கு ஸ்பெஷல் வீடியோ என்ன மாறன், குறிப்பாக மாறனுக்கு இன்றைக்கு ஸ்பெஷல் வீடியோ. ஜோங்கிட்டி எல்லாரும் வந்துட்டாங்க பொசிஷனுக்கு. maya maya எங்க maya எஞ்சோட maya யாரோ யாரோ கூப்பிட்டு வையோடா. ஆ வணக்கம் என் மக்களே, இன்றைக்கு இந்த வீடியோக்கு என்ன பார்க்க போகிறோம்டா, ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான் பார்க்க போகின்றோம். சும்மா இருங்கடா, jhon போடுற பாடு. ஓகே ஓகே ஓகே, இதுதான் சொல்லுவாங்க மிருகங்களோட பாசத்துக்கு அளவே இருக்காண்டு. நிறைய யோசிக்காங்க. குளிக்க தான் போகிறேன். அதுக்காண்டி குளிக்க முதலே பொதுவான நாய்கள் பூனையோட விளையாடிட்டு குளிப்பேன் டைம் இருக்கேக்க. இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 6ஆம் மாதம் 7ஆம் தேதி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். குறிப்பாக இந்த வீடியோ நீங்கள் இன்றைக்கு இடவே பார்ப்பீங்க. ஏன்னா இன்றைக்கு எடுத்து இன்றைக்கு போடணுமென்று தான் இந்த வீடியோ விடியப்புறம் எழும்பி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அதோட பின்னிரம் எடுக்க டைம் வெறும் முதலிய ஏன்டா இப்போ ஒரே வேலை ஃபுல் பிஸி ஆகிட்டு நாள் ஃபுல்லாகவே. ஏனெண்டா ரெண்டு சேனல் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சேனல் இருக்குது. நான் ஏற்கனவே இந்த jaffna thanushல வந்து அடிக்கடி சொல்லியிருப்பேன், ஒரு SURPRISE வரப்போகுது, SURPRISE வரப்போகுதுன்ட்டு. ஆல்ரெடி 2 நாளுக்கு மேலே ஆச்சு அந்த புது சேனலை ஆரம்பித்து. அந்த SURPRISE வந்து அந்த புது சேனல் தான் ஒரு விஷயத்தை வந்து இதுக்கு ஒழிச்சு வச்சிருக்கிறேன். அது என்னென்னு சொல்கிறேன்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா thanush tech ஒன்ற சேனல் தொடங்கியிருக்கிறோம். அதாவது குறிப்பாக டெக் சேனல் வந்து அதில் பார்த்தீங்கன்னா ஃபோனுக்குரிய அன்பாக்சிங் ரிவ்யூ, அதே மாதிரி பைக் ரிவ்யூ, அதே மாதிரி லேப்டாப்புகள், டேப்லெட்டுகள் அண்டு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அதில் ரிவ்யூ பண்ணி போடுவோம். அதை விட பார்த்தீங்கன்னா நிறைய டெக்னிக்கலான விஷயங்களை வந்து அதில் கதைச்சும் போடுவோம். கண்டிப்பாக வந்து அந்த சேனல் ஒரு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்டா அந்த சேனலுக்கு நான் போகிற எஃபர்ட்டே பார்த்தீங்கன்னா இந்த சேனலோட ஒப்படைக்கு ஒரு 5-6 மடங்காக இருக்கும். அதை விட நிறைய இன்ஃபர்மேஷன் எஜுகேஷனல் பேஸ்டாகவும் இருக்கும், டெக்னாலஜி பேஸ்டாகவும் இருக்கும் அந்த சேனல். குறிப்பாக அந்த சேனல் யாராவது பார்க்கலண்டா மறக்காம லிங்க் கொடுக்குறேன். அந்த சேனலுக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய விஷயங்களை புதுசாக தெரிஞ்சு கொள்ளுங்க. ஏகப்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் வந்து அந்த சேனலில் அப்லோட் பண்ணி கொண்டு வரேன். அந்த வகையில் யாரும் புதுசாக யாருக்கும் தெரியாட்டி thanush tech அடிச்சு பாருங்க. இல்லாட்டி கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க் மூலமாக போய் அந்த சேனலை பார்த்துக்கொள்ளுங்க. அந்த முக்கிய இப்போ எங்கட இந்த வீடியோக்கு வர முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்றைக்கு மாறனுக்கு முதலாவது பர்த்டே. அதாவது மாறனுக்கு maaran டே jhon டே jhon இதில் இருந்தால் தான் சிக்கன் கொடுத்த போறீங்களா? ஓ ஓகே. அதாவது எங்கட maaran பிறந்து செட்டிய ஒரு வருஷம், 2024ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 7 தான் இவர் டேட் ஆஃப் பர்த். நிறைய பேர் யோசிப்பீங்க மாறனை வீட்டை கொண்டாந்த ஆண்டு இல்லை, மாறனை வீட்டை கொண்டாந்தது வந்து அது பிறந்ததுலேருந்து ஒரு 45வது நாளில். இன்றைய பார்த்தீங்கன்னா maaran பிறந்த டேட். குறிப்பாக நாய்களின் ஒரு வயசுன்றது மனிதன்ட 15 வயசு. குறிப்பாக இன்னும் ஒன்று டீட்டெயிலாக சொல்ல போனால் ஒரு நாயின்ற வயது, அதாவது முதலாவது வயது வந்து மனுஷன் வயதில் ஒரு 15 வயதுக்கு ஈக்குவல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நாயின்ற ரெண்டாவது வயது வந்து மனுஷன்ட 9 வயதுக்கு ஈக்குவல்னு சொல்லுவாங்க. அப்போ டோட்டலாக கூட்டினா ஒரு மனுஷன்ட்ட 2 வருஷம்ன்றது நாய்க்கு 24 வயசு ஆயிரும். அதுக்கு பிறகு வார வயசுகள் அந்த 3 வயசு 4 வயசு, அதாவது நாய்க்கு வர வயசுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மனிதன் இயர்ஸில் மனிதன் வயதில் வந்து 4லிருந்து 6 வருஷம் வரைக்கும் இருக்கும் மாதிரி சொல்கிறாங்க. SURPRISE சத்தம் கேட்டுட்டு கண்டுட்டான் நினைக்கிறேன். இன்னும் கொடுக்கல. ஒரு விஷயம் ஒன்று நேற்று வேண்டியது நான், அதுவும் மாறனுக்காக ஸ்பெஷலாக பர்த்டேக்காண்டி குட்டி கிஃப்ட் தான், டாய்ஸ் ஒன்று தான். அதால் இந்த விஷயத்தை இதில் சொல்லிக்கொள்கிறேன். ஆனால் டெக்னிக்கல் தியரட்டிக்கலாக நாங்கள் பிறந்த டேட்டை தான் நினைங்க பார்ப்போம் எங்கள் ஏஜ் மாதிரி. அந்த வகையில் மாறனுக்கு இன்றைக்கு முதலாவது பர்த்டே. செட்டியாக ஒரு வருஷம் maaran பிறந்து இந்த இருக்கிறார் maaran. maaran வீடியோ பார்க்குறாங்கள்ட்ட கேளுங்கோ, எனக்கு இன்றைக்கு பிறந்த நாள், எல்லாரும் என்ன விஷ் பண்ணி விடுங்கோன்னு கேளுங்கோ.
எல்லோரும் மறக்காமல் உங்களோட விஷ கீழே போடுங்க. உங்களை கண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று மல்டி ஃபார்மில் வேண்டியதுன்னா குறிப்பாக மாறனுக்காக ஃபஸ்ட் டைம் ரைட் கண்டுட்டாங்க. அதாவது மாறனுக்கு ஒரு பழக்கம் இருக்குது, பந்து விளையாடுறது. மாயாவும் விளையாடும். ஆனால் maaran வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பந்து விளையாடி ஒரு ஆப்ஜெக்ட் எறிஞ்சால் அதை கவ்வி கொண்டு வந்து திருப்பி தரும். அதுதான் வந்து maaran ஸ்பெஷல். அந்த வகையில் மாறனுக்கு வந்து ஒரு பந்து வண்டினாங்க. இது பாருங்க, இந்த பந்து வந்து என்னென்னா இப்போ பிளாஸ்டிக் தான் தரட்டான். ரெண்டு பேரும் மாறி விட்டாங்க இந்த பந்து விளையாடுறதுக்கு. இந்த பந்து வந்து முதல் டென்னிஸ் பால் ஒன்று வண்டி கொடுத்தேன் நான். இப்போ ஒரு கிழமைக்கு முதல் அவன் என்ன செய்யாண்டா கடிச்சு கடிச்சு பிச்சே போட்டான். அந்த எரிய எரிய வட்டிக்கு அதை போய் கவ்வுறது, கச்சு பிடிக்கும். ஒரு ஜம்பில் வந்து கச்சு பிடிக்கும். அது செய்து செய்து தரட்டான் நிற்கிறா பாருங்க. maaran முதல் மாறனுக்கு விஷ் பண்ணணும். Maaran Maaran happy birthday, happy birthday Maaran. Video பார்க்குற கேளுங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பர்த்டே எல்லாரும் விஷ் பண்ணுங்கொண்டு கேளுங்க. கேட்டு வாங்கடா, விஷஸ் தானே, கேட்டு வாங்க. jhon உம் பார்த்தீங்கன்னா இந்த பந்துக்கு அடி வர்றார். சரி, இந்த பந்தை கொடுத்து பார்ப்போம். அங்கே அவருக்கு பயந்து ஓடுறான் அந்த சத்தத்துக்கு. இதில் ஒரு சத்தம் கொண்டு வரும், வித்தியாசமான சத்தம். maaran பாருங்க, அதை கவ்வி கொண்டு வந்து good boy Maaran, good boy. இனி அந்த பந்தை வண்டியில மாதிரி தான் ஒரே விளையாட்டு. இப்போ நாங்கள் அதை எறிஞ்சா அதை எடுத்து வந்து தரும். maaran கேட்ச் இந்தா. Okay, good boy Maaran, good boy. நானே இது வேண்டினாண்டா இதில் ஒரு சத்தம் வரும். அப்போ அந்த சத்தம் வரைக்காவே கொஞ்சம் ஒரு கொஞ்ச நாளைக்கு அது ஒரு புதினமாக இருக்கும். என்னடா அதில் சத்தம் வருதுண்டு எப்படி இருக்குங்கிற பந்து. ஆ அதோட பார்த்தீங்கன்னா செட்டியாக 2 மாதத்தில் மாயாண்ட பர்த்டே வரும். இன்றைக்கு 6ஆம் மாதம் 7ஆம் தேதி, இவாண்ட வந்து 8ஆம் மாதம் 7ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி. nikkiக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே செப்டம்பர் மாதம் இந்த வருஷத்தோட 4 வயசாகுது. அதுண்ட எக்ஸாக்டான டேட் தெரியாது. ஆனால் செப்டம்பர் மாதத்தோட 4 வயசாகுது. செப்டம்பர் அக்டோபர் சம்திங் அந்த மாதத்தோட nikkiக்கு வந்து 4 வயசு பூர்த்தி ஆகுது. அதாவது மனித இயர்ஸில் பார்த்தீங்கன்னா 4 வருஷம். Come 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 Maaran catch. இனி ஃபுல்லாக இந்த பந்தாக தான் இருக்கும். இவனில் ஒரு பழக்கம் இருக்கிற ஒரு பந்து வேண்டி கொடுத்தா விளையாடி முடிஞ்ச பிறகு தன்னுடைய அந்த பந்தை அப்படியே கடிச்சு வச்சிருக்கும். ஒருத்தரும் எடுக்கக்கூடாது, யார்கிட்டையும் துளைச்சி போடணும்னு அப்படியே அந்த பந்தை கடிச்சு வச்சிருக்கும். ஓகே வாங்க maaran, நாங்கள் வெளியில் போய் விளையாடுவோம், முத்தத்தில் போய் விளையாடுவோம்.
கேட்ச். எவ்வளோ தூரத்தில் எறிஞ்சாலும் போய் அதை எடுத்து கொண்டாந்து தரும். இதா பார்த்தீங்களா, அங்கிட்ட nikki வந்துட்டார். அந்த nikki வந்தா அந்த அந்த maya போட்டு படுத்துகிற பாடு. மாயாக்கு ஆரன் வந்தாலும் உடனே கொஞ்சி போடணும். இந்த எப்போவுமே நிக்கியை பார்க்க ஃபஸ்ட் டைமாக பார்க்குற மாதிரி தான். ஓகே, நியத்தை விராண்டுது, நியத்தை கூர்மைப்படுத்துது, அதான் மொட்டையாக்குது, கூர்மைப்படுத்துது தெரியல. டே nikki nikki. பொதுவாக பூனைகளும் பந்து விளையாடும். ஒரே ஒருக்கா தான், ஒரே ஒருக்கா, ஒரே ஒருக்கா. நிக்கிக்கு ஒருக்கா கொடுத்து பாப்போம். nikki பார்க்குறான்டா. அவருக்கு பயம் ஜோனுக்கு இந்த சத்தத்துக்கு ஓடிட்டான். maya நல்லா வளர்ந்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும். இவருக்கு வந்து செட்டிங் டைம் முடிஞ்சு இப்போ லைட்டாக முடி வளர தொடங்கிட்டு இந்த புது முடிகள் லைட்டாக வருது. என்னோட வெக்காலத்தில் மயிர் கொட்டும், அதெல்லாம் கொட்டிட்டுது. ஏன்னா மயிர் கொட்டினா தான் அந்த வெக்கை கொஞ்சம் அவை குறைவாக இருக்கும். நிறைய முடியோடு இருக்க வெக்கையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஷார்ட் கோட் ஒன்றபடியாக பெருசாக முடியே இருக்காது. ஆனால் கலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டேன் கலர் இருக்கும். இப்போ சொல்கிறது தான் வீடியோவில். nikki nikki பார்த்தீங்களா நிக்கிய? நோ நோ nikki nikki வந்தாங்கட பூனை வந்தாங்கட மூத்தவன். இவராம வந்து பார்த்தீங்கன்னா எங்கட வீட்டை வயசு கூடி நாலு பேர் இருக்கிற ஆட்களுக்கு. jhon வந்து ரெண்டாவது, அவருக்கு ஒரு 3.75 வயசு ஆகுது. 3.75 இல்லை 3.5 வயசு ஆகுது. இவர் மூன்றாவது ஒரு வயசு. இவ அப்போ 10 மாதம். வா come catch. Good boy Maran. எங்கே கொண்டு போகிறீங்க? குட் பாய் வாங்க maaran, குட் பாய்டா. வாடா டி, இந்த புது விளையாட்டு சாமானே அம்மாவுக்கு கொண்டு காட்டுவோம். வா விளையாடி வா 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 வா. இந்தா குடியப்புறம் எல்லாருமே நல்லா ஆக்டிவாக இருப்பினோம். மத்தியானம் சோர்ந்து ஓடினோம் கேக்கு. ஏ nikki nikki எங்கடா நிக்கிடா அவன்? உங்களோட ஒரே ஒரு பூனை. ஆ nikki nikki ஆர்வத்தை பாருங்க. இந்த பந்தறியட்டாமண்டு. maaran குட் பாய். எங்க கொண்டு போற? maaran விளையாடிச்சாமன் கொண்டு வச்சுட்டு இருப்பார். கொண்டு வரேன்.
அதே சத்தம் வருது. அவருக்கு ஒரு புதினம், பூனைக்கு பொதுவாக விடுப்பு பார்க்குற பழக்கம் இருக்குது. அது என்னடா சத்தம் வருது, என்னடா சத்தம் வருதுண்டு. கொடா கொடா கொடா. சரி சரி, ஓகே. ஓட்டத்தை பாருங்க, இந்தா தூக்கிட்டு வருவான் பாருங்க. தூக்கி கொண்டு வந்து வச்சுட்டு திருப்பி எறியண்ட மாதிரி தான் பார்த்துட்டு இருப்பார். எல்லாம் விளையாடி மொழியே நாக்கால் ஒழுகும் அப்படி களைச்சு. ஓகே, இந்தா பிடுங்கிட்டான் வாரான் அப்படி கொண்டு விளையாட்டு. மாறனுக்கு விளையாட்டு. ஆ ஓகே, நிறைய பேர் கேட்பீங்க மாறன் பர்த்டேனுடைய மாறனுக்கு கேக் வெட்டலையே உண்டு. ஐசிங் கேக் வெட்ட முடியாது, வெட்டினாலும் அதுக்கு சாப்பிட கொடுக்க முடியாது. ஏண்டா பூச்சி வச்சிடும். பொதுவாக german ஷெப்பர்ட்டுக்கு இனிப்புகள் கொடுத்தா டக்குண்டு உடனே பூச்சி வச்சிடும் german ஷெப்பர்ட்டுக்கு. மாஜா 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 பாருங்க, மாஜா maya தான் பேர். நாங்கள் செல்லுமா மாஜான்னு கூப்பிடுறது. மாஜா maya டேய் அடியே, this Maran. மாறனும் செட்டியா முடி கொட்டிருக்கு பாருங்க. இந்த பார்க்கவே தெரியும், பயங்கரமாக முடி கொட்டியிருக்கு. உனக்கு இது வேணும் அப்படித்தானே? அதோட பார்த்தீங்கன்னா இவருக்கு பிஸ்கெட்டும் பண்ணி அந்த நான் நேற்று வளமையாக பண்ணுறதான் சரி பர்த்டே தானே என்று கிட்டத்தட்ட 1 கிலோ கிட்ட வேண்டி அந்த நான் அதுவும் கொடுப்பேன் மண்டைக்கு. அது பிறகு சாப்பிடுவோம், பிறகு சாப்பிடுவோம். ஒரு பிஸ்கெட் இதில் வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், பிஸ்கெட் ரெண்டு நினைக்கிறேன். அது மீன் மேஷண்டு, மீன் மேஷ் இருக்கிற போத்துலுக்கு அந்த பிஸ்கெட்டை போட்டு வச்சுக்கிறேன், காற்று போகாமல். மாறும் குட் பாய் இல்லோ nikki வேறுண்டுட்டு. maaran குட் பாய் எங்கே கொண்டு வரான்? Good boy Maran, Maran good boy நாங்கட maaran. Okay, இது ஒரு சின்ன வீடியோவாக தான் இருக்கும். முடிஞ்சால் நார்மல் கேக் அடிக்கல அம்மா அடிக்கிறான்னு நினைக்கிறேன். என்னதுக்காண்டி எனக்கு தெரியல, ஓடருக்கா மாறனுக்கான தெரியலை. அடித்தா அந்த கேக்கே வேறு கொடுக்குறத எடுத்து ஆட் பண்ணி கொள்வேன். மாறன்னு சொல்லி வாய முடியல, கேக் ரெடி ஆயிட்டு. பா பா. ஏற்கனவே இருந்த கேக்கோ அது? ஆ இந்த ஃபர்ஸ்ட் பர்த்டேன்னுட்டு ஐசிங் போட்டுட்டாங்க. சாப்பிட இல்லாது ஐசிங் எடுத்து போட்டு தான் கொடுக்கணும். சின்ன ஒரு கேக்கில் முதலாவது பர்த்டேன்னு போட்டு, அதாவது முதலாவது என்னன்னு தெரியல, இது முழுதிரி இருக்குது. Maran கம் கம் வா, வாங்கடா டேய். அங்கே இருக்கு நான் பாருங்க அந்த பந்தோடைய
Maran வா, இந்தா
அந்த பந்து விளையாடுற விசி. வா கம்,
இந்தா இந்தா
எல்லாரும் வந்துட்டாங்க. வாங்கோ வாங்கடா டேய்,
இந்தா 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 வா வா
வா வா வா.
வா இந்தா
பந்து விளையாட வரட்டா. வாரான் வாரான் வாரான். இந்தா வா வா வா, உனக்கு தான் கேக்.
கேக் வெட்டுங்க. வாங்க, இந்தா இந்தா கேக்.
வா maya ரெடி சாப்பிட்றதுக்கு, விடுறதுக்கு இல்லை சாப்பிட்றதுக்கு. maran மாறனுக்கு கேக் விட்டுருவோம். ஆ மாறனுக்கு கேக். ஓகே, ஒரு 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 இதை கொளுத்தோணும். நீ கொளுத்தல, நான் தான் கொளுத்தோணும். இந்த ஹாப்பி பர்த்டே படிங்களேன். அது பயந்தோடு maran கேக் வெட்டு எல்லாம் சொன்னதுல இந்த படம் போடு. இந்த ஹாப்பி பர்த்டே டு you.
பொறு பொறு.
சரியே.
Happy birthday to you. Happy birthday to you.
ஓ அங்க அங்க
Happy birthday dear Maran.
Maran
Happy birthday to you.
ஆளை விட்டா காணும் இருக்கு. இந்த
கத்தி எடுத்தரே
கத்தி இது வெட்டு. இது என்ன சின்ன கேக்கு ரெண்டு வெட்டுறது. இந்த ஊது நானே ஊதுறேன்.
உள்ளு. இந்தா maran, இந்தா.
இது எடுக்கிறேன். ஆ கேக் கொடுக்குறேன்.
ஓ இந்தா maran,
ஐசிங் கொடுக்கல, அது ஐசிங் எடுத்து போட்டு தான் கொடுக்கணும். வா இந்தா கம் கம்.
இந்தா
அதான் விளையாட்டு விஷயம் நினைக்குது.
இந்தாங்க.
வாங்க கம் இந்தா catch. Okay Maya catch. Okay எங்க மெட்டாக்கள் jhon வாங்கடா டேய். கேக் பின்பக்கம் தான் கொடுக்குறேன். கமெண்ட் பண்ணுறேன் ஐசிங் கேக் பூ இது வைக்குவான்ட்டு. சின்ன கேக்குன்றாலும் கொஞ்சம் தான் கொடுப்போம். இந்தா ஜெயங்கட்டி. ஓகே maya சும்மா இரு. நிக்கியங்க இந்தா nikki. No no Nikki no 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 Maya no. இந்தா nikki இந்தா. எல்லாருக்கும் கேக் கொடுத்தாச்சு. இந்தா முறை மாறங்க maya nikki. ஓகே எல்லாரும் கொடுத்தாச்சு. Maaran Maaran good boy. Okay.
Birthday இன்றைக்கு உங்களுக்கு. இந்த பர்த்டே உங்களுக்கு. இது உங்களுக்கு புழுவம் என்ன? இது விளையாட வேணுமா? Catch catch. Good boy.
No no no.
அறிவம்.
Maya காட்டுங்க தண்ணி குடிக்கிறாரு. maya இப்படி தான் தண்ணி குடிக்கும். இந்த பைப்பெல்லாம் குடிப்பா, அவ குடிக்க மாட்டா. ஃப்ரெஷ்ஷான தண்ணி பைப்பை திறந்தா வந்து நின்றுடும். தண்ணி குடிக்கிறது எவ்வளோ குடிக்குது தண்ணி. ஓகே, காணுமோ? குடிக்க முடியல. Good girl. அது நீங்கள் இங்கே வந்து நிற்கிறதா. அதை விட இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்கிறோம். ஒரு சின்ன வீடியோ தான். மெயினாக வந்து maaran birthday சொல்லணுமுண்டே சொன்னான். ஏன்டா நிறைய காலமாக வீடியோ போடுறது மாறனை தெரிஞ்சாக்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அந்த வகையில் மாறனை பர்த்டேண்டா ஸ்பெஷல் தானே, அது கட்டாயம் உங்களோட மாறனுக்குரிய ஃபேன்ஸுக்கு அது போய் சேரணும். வேண்டா ஏண்டா maaran? அதாலே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தில் சொல்லிக்கொள்கிறோம். மறக்காம உங்களோட விஷயங்களை கீழே போட்டிங்களாண்டா அவனுக்கு விளங்காது மாறனுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்டா சின்ன வீடியோ தான் முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்தடுத்த வேலைகள் நிறைய இருக்குது. மறக்காம அந்த புது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. thanush tech channel. நிறைய வகையான டெக் வீடியோஸ். பொதுவாக யாழ்ப்பாணத்தில் மற்ற கேட்டகரி சேனலோட ஒப்படைக்க பார்த்தீங்கன்னா டோட்டலாக வித்தியாசமாக இருக்கும். அந்த அளவுக்கு ரீச் வருமா தெரியல. நான் சம்திங் டிஃப்ரெண்டாக செய்யணும் பண்ணுறதுக்காகவே புது சேனலில் நிறைய விஷயங்கள் போட்டு கொண்டு வரோம். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த சேனலுக்குரிய லிங்க் இருக்கும், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அவன் இன்னும் அது விளையாடி முடியலை பாருங்க. maya போகுது எங்கேயோ. maya இந்தா வாங்கடா டேய். அது பாருங்க பூனையை போட்டு ஐயோ அது படுத்துற பாடு. அது சிவனேண்டு பாத்தீங்க நிக்கிய டே பார்த்தீங்கன்னா எல்லாருமே உண்டா நிற்கணும். அது ஒரு நல்ல விஷயம். இந்த எல்லாமே அங்கேயும் அங்கேயும் நிற்பாங்க. உண்டையில் 2 பேர் நிற்பாங்க, இல்லாட்டி 3 பேர் நிற்பாங்க. இன்றைக்கு சகலரம் முடிய தான் எல்லாரும் ஒண்டா பார்க்கலாம். அப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிஸியாக போயிடும். இவர் 2 பேரும் வடபட்டு நெஞ்சலது. இவர் போய் படுத்துருக்கார், அவர் அங்கேயும் உலாத்த விളിக்கிட்டுறார். ஜோங்குட்டி ஜேங்குட்டி பாய் சொல்லுங்க. பாய் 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 பாய். போய் தம்பிக்கு விஷ் பண்ணி விடண்டா, விஷ் பண்ணி விடண்டா. ஆ maya Maya ஹஸ்பண்டுக்கு இன்றைக்கு பர்த்டே, maya ஹஸ்பண்டுக்கு இன்றைக்கு பர்த்டே, maya ஹஸ்பண்டுக்கு இன்றைக்கு பர்த்டே. இன்னொருத்தர் ஒருக்கா தடவினா காணும் இது இந்த கீழால போகிறான் நான் கீழால. Okay, bye.
Now the morning is the afternoon. We lay awake in bed. The glass so loud as the hours pass.